என் எதிரிகள் என்னை என்ன செய்து விடலாம்னு கேட்கிறார். என் எதிரிகள் என்னை என்ன செய்து விடுவார்கள், என்ன செஞ்சிடலாம் உங்களுக்கு? எனது தோட்டமும் எனது சொர்க்கமும் எனது உள்ளத்திலே இருக்கிறது. என்ன கல்பில் அது இருக்குது. நீங்க எங்க கொண்டு போய் என்னை விட்டாலும் அந்த மகிழ்ச்சியில ஒரு ஒன்றை கூட உங்களால் அதை பறிச்சு கொள்ள முடியாது. அந்த அல் குர்ஆன் அவருடைய உள்ளத்துல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் அவருடைய உள்ளத்துல, இமாம் தஹபி சொல்ற மாதிரி எல்லா உலூம்கள் எல்லா அறிவும் அவருக்கு முன்காலைக்கும் யஹ்தாருமா யஷா வயதுமா யஷா, விரும்பினத்தை எடுப்பார் விரும்பினத்தை விடுவார் என்ற அளவுல அறிவு அவருக்கு என்ன முன்னால் இருந்துச்சு. உலக அறிவும் தான், மார்க் அறிவும் தான், எல்லா அறிவும் தான். அப்ப என்ன என்ன செஞ்சிடலாம், என்னுடைய இன்பமும் எல்லாமே என் உள்ளத்துக்குள்ள இருக்குது. என்னை அவர்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற்றினால் அல்லாஹ் எனக்கு அதை அல்லாஹ்வுடைய பாதையில் பயணித்த பயணமாக எழுத போறான். என்னை அவர்கள் சிறையில் அடைத்தால் அவர்கள் அல்லாஹ்வோடு என்னை தனிமைப்படுத்துகிறார்கள். நான் யாரோட இருக்க போறேன்? தனியே அல்லாஹ்வோட இருக்க போறேன். ஹல்வா, நான் ஹல்வத்தில் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். என்னை அவர்கள் கொன்றால் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாகிறேன். என்னை வேற என்ன அவர்கள் செய்து விடலாம்னு கேட்கிறான். இது வந்து அதாவது இமாம் இப்னுல் கைம் அல் ஜவுசி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, சோதனைகள் வேதனைகள் கவலைகள்லாம் வரும். நேர பேத்து நம்ம இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இடத்துல உட்காருவோம், அது எல்லாமே எங்களை விட்டு அப்படியே போன மாதிரி எங்களுக்கு இருக்கும். அவருடைய அந்த ஈமானிய வார்த்தைகள், விளக்கங்கள், அந்த அதாவது புரிதல்கள் அப்படின்ட்டு. பிஷ்ர் ஹாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அவர் ஒரு பயணம் போய்க்கின்றார். அவருடைய மாணவரோட ஒரு ஆறு, அழகான ஒரு ஆறு, அதில் எழும்பி தண்ணியை குடிச்சிட்டு முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து அவர் சொல்கிறாரு, இதில் உள்ள சந்தோஷமும் மகிழ்ச்சியை மன்னர்மார்கள் அறிந்திருந்தால் எங்களோடு வாள்களால் யுத்தம் செய்திருப்பார்கள்னு சொன்னார் அவர். இதில் நான் அடைகிற மகிழ்ச்சியையும் நான் அடைகிற சந்தோஷத்தையும் அவர்கள் உணர்ந்திருந்தால் எங்களோட வாள்களால் அவர்கள் லஜாலதூனா பிஸ்யூஃப், எங்களோட வாள்களால் யுத்தம் செய்திருப்பார். இது யாருக்கு கிடைக்கும்? இந்த மாதிரி ஒரு அமைதியான ஒருனா இந்த உலகத்துடைய சுண்ணத்தை சரியான முறையில் புரிந்த ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். எல்லாரையும் போல் அவருக்கு கஷ்டங்கள் இருக்கும், எல்லாரையும் போல் அவருக்கு சிரமங்கள் இருக்கும், எல்லாரும் போல் அவருக்கு வேதனைகள் இருக்கும், எல்லாரும் போல ஆசைகள் இருக்கும். ஆனால் அதை பற்றி அல்லாஹ்வுடைய அறிவுண்டு அவருக்கு இருக்கும், அதை பற்றி அல்லாஹ்வுடைய புரிதல் அவருக்கு என்ன செய்யும் இருக்கும். அந்த புரிதல் வந்து அத்தனை பேரும் பதற டைம்ல அவர்கிட்ட ஒரு அமைதி என்ன செய்யும் கொண்டு வரும். அத்தனை பேரும் கண்ணீர் வடிக்கிற டைம்ல அவர்கிட்ட ஒரு மகிழ்ச்சி அதை என்ன செய்யும் கொண்டு வரும். இவரால தான் சமுதாயத்துக்கு வழிகாட்டலாம், இவரால தான் மக்களுக்கு ஆறுதலை கொடுக்கலாம். எல்லாரும் பதறுகின்ற இடத்துல அவரும் ஒரு பதட்டம் அடையக்கூடிய நிலைமையில இருந்தாருண்டா அது என்ன செய்யாது, அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்க முடியாமல் இருக்கும். இதனால தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைமையை இப்போ நான் இது போன்ற நிறைய நல்ல அறிஞர்கள்ட்ட கூற்றுக்களை நீங்க பார்க்கலாம். உண்மையில் அவர்கள் பொறுமை, அந்த சோதனைகளில் காத்த பொறுமை, வேதனைகளில் காத்த பொறுமை சாதாரணமானதல்ல. நாளை மறுமையில சிலர் சோதிக்கப்பட்டவர்களெல்லாம் கொண்டு வரப்படுவாங்களாம். இந்த செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது சோதிக்கப்பட்டவர்களெல்லாம் மறுமையில கொண்டு வரப்படுவாங்க. அவர்கள் என்ன ஆசைப்படுவாங்கன்னா, அவங்களோட கூடுதலான ஆசைகள் என்னதாக இருக்கும்னா, இந்த உலகத்தில் எங்கள் தோள்களெல்லாம் கத்தரிக்கோள்களால் வெட்டப்பட்டிருக்க கூடாதான்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க என்ன செய்வாங்க, ஆசைப்படுவார்கள். அந்த சோதனைகளுக்கு அவங்களுக்கு கிடைச்ச தரஜாவை பார்த்துட்டு, அவங்களுக்கு கிடைச்ச தரஜாவை பார்த்து விட்டு அவர்கள் நினைப்பார்கள், இன்ன அஷத்தன்னாசி பலா அனல் அம்பியா, உங்களில் அதிகம் சோதிக்கப்படுகின்றவர்கள் நபிமார்கள், சும்மல் சாலிஹூன் பின்னர் நல்லவர்கள், சும்மல் அம்சல் ஃபல் அம்சல் பின்னர் அவர்களை போல வாழ நினைக்கின்றவர்கள், உப்பு தலல் மர்வால கத்ரி தீனிஹிம், ஒவ்வொரு மனிதனும் அவருடைய மார்க்கத்துக்கு ஏற்ப சோதிக்கப்படுவார், அவருடைய மார்க்கத்துக்கு ஏற்ப சோதிக்கப்படுவார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும், அவன் செய்கிற அமல்கள் அவனை அங்கு கொண்டு போய் சேர்க்காத அளவுல அவன் அமல் செஞ்சு கட்டிருப்பான். அல்லாஹ் அவனுக்கு அந்த அந்தஸ்தை கொடுக்க நினைப்பான். அதனால நீதியானவன் அவனை சோதித்து கொண்டே இருப்பான் அல்லாஹ் தஆலா. அந்த சோதனையில் அவன் பொறுமை காப்பானா, அதனூடாக அந்த தரஜாவை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அவனுக்கு கொடுத்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே ஒரு முஃமினாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு எந்த சோதனை வந்துட்டாலும், சோதனை மனிதனுக்கு கஷ்டமானது, வேதனையானது, அதை அவன் நீக்குவதற்கு முயற்சி எடுப்பது இயல்பானது. ஆனா அதுல எதுலையுமே அவன்கிட்ட ஒரு பதட்டம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய சுன்னத்தை அவன் புரிஞ்சு கொள்ளணும். இதுதான் நாளை மறுமையில என் தரஜா. நான் செய்யக்கூடிய அமல்கள் குறைவு, நான் செய்யக்கூடிய பாவங்கள் அதிகம். அப்படி இருக்கிற டைம்ல இது அல்லாஹ் எனக்கு தனியாக தரக்கூடிய ஒரு கிஃப்ட் போல. இதன் மூலமாக அல்லாஹ் தாலா என்ற தரஜாக்கள் என்ன செய்வான், உயர்த்துவான். உங்களுடைய சூழ எது வந்தாலும் சரி, மனைவியால, குழந்தையால, பிள்ளைகளால, மனைவிக்கு கணவனால, பிள்ளைகளால, எதால வந்தாலும் சரி, இதுல ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்யுது எனக்கு உண்டு என்று விளங்கக்கூடிய அமைப்பில் இருந்தா, சொல்ல போனா உலக வாழ்க்கையும் ஹைரா போயிடும். நம்ம யாரோடையும் பதறிக்கல மாட்டோம், தந்தாலும் பதற மாட்டோம், தராது விட்டாலும் பதற மாட்டோம். எல்லா இடத்துலையும் ஒரு அமைதியா இருப்பு, உலக நட்புகள் அழகான முறையில் என்ன செய்யும் எங்களுக்கு போய்கொண்டிருக்கும். இந்த விளக்கம் கிடைக்குமாக இருந்தால். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த புரிந்துணர்வையும் விளக்கத்தையும் எங்களுக்கு தந்து, இந்த சோதனைகள் தான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில தரஜாக்களையும் அந்தஸ்துக்களையும் கூலிகளையும் நாளை மறுமையில இபாதத்துக்கள் எப்படி தருகிறதோ அதுக்கு மேலாக இந்த சோதனைகள் தான் என்ன செய்யும் எங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து நடக்கக்கூடிய மக்களாக அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள் புரிவானாக. هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.